மஞ்சள் வெயில் மாலை.
ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், நமஸ்தே and welcome to the show Manjal Veyil Maalai. எத்தனை எத்தனை ஷோ இருந்தாலும் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ எப்பவுமே ஒரு யூனிக்கான ஷோ தாங்க. எல்லா விதமான விஷயங்களையுமே வந்து ஒரு சேர நம்மளோட இந்த ஷோல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் என்னென்ன இந்த செக்மெண்ட்ஸ்ல காத்துட்டு இருக்குங்கிறது பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோவோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். எந்த ஒரு விஷயமே ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். அதை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ரொம்பவே ஈஸி ஆகிடும். ஸோ அதே மாதிரி விஷயம் தான் யோகாவும். ஆரம்பத்தில் கஷ்டம்னு நினச்சி நிறைய பேர் அதை ஸ்கிப் பண்ணிடுவாங்க. பட் அதை தான் பண்ணக்கூடாது. ரெகுலராக அதை ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அது மூலமாக என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ரியலைஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஆசனம் என்ன, என்ன பெனிஃபிட் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதி பார்க்கக்கூடியது வந்து கால்களுக்கான தளர்வு பயிற்சி வந்து பார்த்துட்டு இருக்கோம். பகுதி இரண்டு. ஸோ கடந்த பகுதியில வந்து நம்ம பார்த்தது வந்து ஒரு பேக் பெண்டும் ஒரு ஃபார்வர்ட் பெண்ட் வந்து பார்த்தோம். இப்போ வந்து இந்த பகுதியில ட்விஸ்டிங்கும் அதுக்கப்புறம் ஒரு கால் வந்து மேல் நோக்கி வைக்கிற மாதிரி வந்து பார்க்க போறோம். அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. தண்டாசனா. அதே மாதிரி ஒரு காலை மடக்கி வைக்க போறோம். வஜ்ராசனால வஜ்ராசனா காலில் வைக்கிற மாதிரி கால் இந்த மாதிரி மடக்கி வைக்கணும். இந்த மாதிரி கால் மடக்கி வச்சு பண்ணும் போது இந்த இடமும் சரி, இந்த முட்டி பகுதியுமே சரி, கண்டிப்பாக வலிக்க தான் செய்யும். அந்த ஸ்ட்ரெச் ஆகுறதுனால வலிக்கும். அதனால இது செஞ்சு முடிச்சுட்டு உடனே வந்து காலை வந்து தளர்த்திக்கணும். தளர்த்திட்டா வந்து நமக்கு சுலபமா இருக்கும். அடுத்த அடுத்து பண்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அந்த வலி வந்து அப்படியே வந்து நிற்கிற மாதிரி ஆயிடும். இப்போ இதுல வந்து நம்ம ட்விஸ்டிங் பண்ண போறோம். ஒரு கால் மடக்கி வச்சிடுறோம். ஒரு கையை வந்து இன்னொரு காலை இப்படி நீட்டி வச்சு அந்த இந்த டோஸை வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். இதுல இப்போ இடது கையை வச்சு வலது காலோட பெருவிரலை இப்படி பிடிக்கணும். பிடிச்சிட்டு அப்படியே வந்து நம்ம நல்லா ட்விஸ்ட் பண்ணணும். சப்போஸ் இங்கே வந்து பிடிக்க வரலன்னா நம்ம இங்கே கூட பிடிச்சிக்கலாம். எங்கே பிடிக்க வருதோ, இங்கே பிடிச்சாலும் சரி, இல்லை இங்கே பிடிச்சாலும் சரி, நமக்கு வந்து ட்விஸ்டிங் தான் வந்து நமக்கு நடக்க போகுது. நான் இப்போ வந்து அப்படியே வந்து இந்த பெருவிரலை பிடிச்சிக்கிறேன். பிடிச்சிட்டு நல்லா முதுகு தண்டை நேராக ஆக்கிட்டு இப்படி நோக்கி இப்படி கொண்டு வந்துட்டு கையை கொண்டு வந்து இப்படி வைக்கணும். முடிஞ்சா இந்த காலை வந்து இப்படி ஹீல்ஸ் பிடிக்கலாம். அப்படி இல்லைன்னா எங்க வருதோ அந்த இடத்துல பிடிச்சிக்கலாம். இப்போ கை இந்த அளவுக்கு தான் வருதுன்னா பரவாயில்ல, இல்லை தொடை பகுதியில் தொட முடியுதுனாலும் ஓகே, இல்லை ஹீல்ஸை டச் பண்ணாலும் ஓகே. நம்மளுக்கு எந்த இடத்துல வருதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்விஸ்ட் பண்ணும் போது நம்ம மார்பகுதி நல்லாவே விரிச்சிட்டு தோள்பட்டை நல்லா திருப்பினோம்னா நம்மளுக்கு பிடிக்க வந்துடும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம்.
இப்போ அப்படியே வந்து வலது காலை பண்ண போகிறோம். வலது காலை மடக்கி வச்சுட்டு இடது காலை நீட்டி வைக்கிறோம். வலது கையை வச்சு பெருவிரலை பிடிச்சி முதுகு தண்டை நேராக ஆக்கிட்டு கொண்டு வந்து அதோட வலது காலோட குதி காலை வந்து பிடிக்கணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். இந்த மாதிரி ஆசனம்லாம் பண்ணும் போதோ, ஆசனாவோ இல்லை ஸ்ட்ரெச் நம்ம கூட வச்சுக்கலாம். பண்ணும் போது நம்ம கால்களுக்குமே வந்து ரொம்பவே நல்லா தளர்வு அடைஞ்சிடும். அதே மாதிரி நம்மளோட அப்பர் பாடின்னு சொல்லக்கூடிய இந்த மேல் பகுதியிலுமே வந்து ட்விஸ்டிங் நடக்கிறதுல வந்து நல்லாவே வந்துடும். ஸோ இதனால வந்து நிறைய பலன்கள் வந்து இருக்கு. இப்போ அடுத்த பயிற்சி, அடுத்த வேறுபாடு வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, அதே மாதிரி இடது காலை மடக்கி வச்சுட்டு வலது காலை இப்படி மடக்கிட்டு நம்மளோட இந்த உள்ளங்காலை வந்து இப்படி வந்து சோல் ஆஃப் the food அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்படி பிடிக்கலாம். இப்படி கைகள் கோர்த்து பிடிச்சிக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து இப்படி நேராக ஆக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். பண்ணும் போது இந்த முட்டி வந்து மடங்காம வந்து பார்க்கணும். உங்களுக்கு எந்த ஹைட்டுக்கு வருதோ அந்த ஹைட்டு வரைக்கும் பண்ணலாம். இப்படி வைக்கலாம். அப்படி இல்லை பெருவிரல பிடிக்கிறதுனாலும் பிடிக்கலாம், இல்லை இந்த சோல் பிடிக்கலாம், இல்லைன்னா இந்த ஆங்கிள் பிடிக்கலாம். எப்படி வேணாலும் வந்து பிடிச்சிக்கோங்க கை பொசிஷன். ஆனால் நமக்கு தேவை இந்த கால் பகுதியில் கீழே இருக்கக்கூடிய இந்த ஹாம்ஸ்ட்ரிங் மசில்ஸ், இந்த வந்து காஃப் மசில்ஸ், இது ரெண்டுமே வந்து நமக்கு ஸ்ட்ரெச் ஆகணும். நல்லா வந்து இப்படி கொண்டு வரும். இல்லை சில வினாடிகள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இன்னும் நான் எனக்கு வந்து உடம்பு ஃப்ளெக்சிபிளாக இருக்குது, என்னால் பண்ண முடியுங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த காலை நான் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கிட்ட கொண்டு வந்து நம்மளோட முகத்துக்கிட்ட வந்து நம்ம வைக்கலாம். எல்போவை மடக்கிட்டு, ஆனால் முட்டி மடங்காமல் கொண்டு வரணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். இப்போ அதே மாதிரி இந்த வலது காலில் பண்ணிடலாம். காலை மடக்கி வச்சுட்டு உங்களுக்கு எங்கே பிடிக்க வருதோ அந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். இதுலேயே இவ்வளோதான் வந்து நமக்கு முகத்துக்கிட்ட கொண்டு போக முடியலனாலும் பரவாயில்ல, ஜஸ்ட் நல்லா நல்லா செஞ்சவங்களுக்காக வந்து நான் சொல்ல, நல்ல ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கவங்களுக்கு அந்த மாதிரி செய்யலாங்கிறதுக்காக சொன்னேன். பிகினர்ஸாக இருந்தாங்கன்னா இது வரைக்குமே செய்யலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. நல்லா கிட்ட கொண்டு வந்து இப்படி வைக்கலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
இந்த மாதிரி கால் மேல் நோக்கி தூக்கி பண்ணும் போது கால்களுக்கு நல்லாவே வந்து இழுத்தன்மை ஏற்படும், நல்லா தளர்வடைஞ்சிரும். அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம கால்களுக்கு நல்லா ரத்த ஓட்டம் அதிகமாக போகும். இதனால வந்து நிறைய பலன்கள் இருக்கு. இந்த பயிற்சியில முடிச்சு செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பங்கில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் கத்துக்க நினைக்கிற பிகினர்ஸ்க்காகவே ரொம்ப ஈஸியான விஷயங்களா எடுத்து எடுத்து இவர் ஒவ்வொரு நாளும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இவர் செலக்ட் பண்ணிருக்கக்கூடிய அந்த டாபிக் என்ன அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இங்கிலீஷில் பேசலாங்கிற நிகழ்ச்சியில் எப்பவும் போல் என்னெல்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ரீகாலோட இன்றைக்கான கிளாஸை கிக் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நம்ம எதை பற்றி பார்க்குறோம்? காலங்கள், டென்சஸ் இல்லையா? ஸோ டென்சஸ் அப்படிங்கிறது ஒவ்வொரு கிளாஸ்லையுமே நிறைய இம்பார்ட்டன்ஸோடு நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அந்த டென்சஸ் நமக்குமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டே தான் இருக்குது. இந்தந்த இடத்துல இப்படி இப்படிலாம் நீங்கள் சொல்லலாம்ன்றதை கொடுத்துட்ருக்கு இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கான டென்ஸில் பற்றி நம்ம என்ன ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் அதான் பார்க்குறோம். ஃப்யூச்சரில் ரெஸ்பான்சிவாக நீங்கள் பேசுகிற விஷயத்தை எப்படி பர்ஃபெக்ஷனாக பேசலாம் அப்படிங்கிறதான். ஒரு பர்ஃபெக்ஷன் போது நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம்? யாரும் வந்து அதை சேஞ்ச் பண்ணக்கூடாது, இல்லை அதில் வந்து கொஸ்டின் பண்ணக்கூடாது, இல்லை அதில் கரெக்ஷன் சொல்லக்கூடாதுன்னு எதிர்பார்ப்போம் இல்லையா? அதுதான் நமக்கு என்னது, நமக்கு ஒரு பர்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது. அப்போ ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படிங்கிறது அந்த ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸில் பாசிட்டிவாவோ இல்லை நெகட்டிவாவோ இல்லை இன்ட்ராகேட்டிவாவோ அந்த அஃபர்மேட்டிவோடு நீங்கள் பேசுகிறது, நான் முடிச்சிட்டேன், செஞ்சுட்டேன் அப்படிங்கிறது, இல்லை நான் பண்ணலை, அவங்க வரலை அப்படிங்கிறது, இல்லை பண்ணியிருப்பாங்களா செய்திருப்பாங்களான்னு ஒரு கேள்விகளாக கேட்குறது, இது எல்லாமே நார்மலாக நம்ம அப்ஸ் அண்ட் டவுன்ஸோட பேசுகிறது தான் இல்லையா? அதுதான் இந்த காலங்களில் அஃபர்மேஷன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி நமக்கு அதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ரூலோட நீங்கள் ஒரு சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுறீங்கன்னா that is obviously correct, கரெக்டாக நீங்கள் பண்ணுறீங்க தான் அர்த்தம். பட் இருந்தாலுமே அந்த ரூலுக்கு எப்படி அந்த வாக்கியத்தை இன்னும் ரியாலிட்டியாக நம்ம அமைக்கலாங்கிறது. ஸோ அதில் நமக்கு இந்த வேர்ப் இருக்கார் இல்லையா, அவர் நல்லா அந்த சென்டென்ஸ் என்ன பண்ணுவார், உங்களுக்கு நல்ல ரோலை கொடுத்து ரியலாக உங்களுக்கு அந்த சென்டென்ஸை ஹைலைட் பண்ணி கொடுப்பார். So which is based on that, அந்த வேர்பில் தான் அந்த ஹை இதுவே உங்களுக்கு சென்டென்ஸே வெயிட்டேஜ் இருக்கும். ஸோ ரொம்ப அழகாக உங்களுக்கு ரிலேட்டும் ஆகும். ஸோ அப்படின்ற பட்சத்தில் இன்றைக்கான டென்ஸ், இன்றைக்கான ரூல், என்ன வேர்ப் ஃபார்ம், அதை எப்படி சென்டென்ஸ் எழுதலாம்னு சொல்லி தருவாங்க. ஸோ இன்றைக்கான டென்ஸ் வந்து ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதில் வந்து பார்த்தோங்கன்னா இன்ட்ராகேட்டிவ் அப்படிங்கிற ஒரு அஃபர்மேஷனை கொண்டு போகிறோம். Question mark, V one, V two, V three, அதாவது present, past, past participle. So என்ன மாதிரியான வேர்ப் எடுக்கிறோன்னா ஃபைண்ட். ஃபைண்ட் வரும்போது கண்டுபிடிக்க இல்லை கண்டுபிடி அப்படிங்கிறது. இதே we do and we த்ரீல பார்த்தோம்னா ஃபவுண்டு தான். வி டூக்கும் ஃபவுண்டு தான், வி த்ரீக்கும் ஃபவுண்டு தான். கண்டுபிடித்தார் இல்லை கண்டுபிடித்தன, கண்டுபிடித்தேன் அந்த மாதிரி சொல்லலாம். ஃபைண்ட், ஃபவுண்ட், ஃபவுண்ட் வேர்ப் ஃபார்மில். தென் சப்ஜெக்ட். ஸோ இது சப்ஜெக்டில் வருது, இங்கே வேர்பில் இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் வரும்போது rule rule is an interrogative rule. So என்னன்னு பார்க்கலாம். Will or shall plus இவங்க கூட யார் வருவாங்கன்னா சப்ஜெக்ட் ப்ளஸ் have. So அது கூட நம்ம என்ன பண்ணுறோம், V three. V three which is indicate past participle. சரிங்களா? ஸோ ரூல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சென்டென்ஸ் எழுதலாம். So will they have. So will they have found. Will they have ஃபவுண்ட்னா அவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்களா? இதை இன்னும் கண்டினியூ பண்ணுறீங்கன்னா will they have found the target. So அப்போது அவங்க டார்கெட் இல்லையா, இலக்கை கண்டுபிடித்திருப்பாங்களா, இருப்பார்களா அப்படின்னு கொடுக்குறோன்னா இங்கே அவர்கள் கொடுத்தா இருப்பார்களா கொடுக்கலாம். இங்கே அவங்கன்னு கொடுத்ததுனால இருப்பாங்களா அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ இது வேரியேஷன்ஸ் நீங்கள் காட்டணும். ஸோ இது நம்ம இன்ட்ராகேட்டிவ்ல கொடுத்துருக்கோம். இந்த கேள்விக்கு நான் பதில் எழுதுறேன் அப்படின்னா எப்படி எழுதலாம்? They will have found the target இல்லையா? இதையே நெகட்டிவ்ல பதில் எழுதுறேன் அப்படின்னா they will not have They will not have found the target அப்படிங்கிறதான். ஸோ அப்போ ஒரு கேள்வி கொடுக்குறோம், அந்த கேள்விக்கு நம்மளோட பதில் எக்ஸமைன் பண்ணும்போது தான் so how do we written அப்படிங்கிறது நமக்கே தெரிய வரும். நம்ம எழுதுனது கரெக்டாக தப்பாங்கிறது we must get it அப்படிங்கிறது தான். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டு வித்தியாசம் என்ன, அவர்கள் அப்படிங்க வரும்போது நீங்கள் குரூப் ஆஃப் பீப்புளும் சொல்லிக்கலாம், இல்லைன்னா ஒரு ரெஸ்பெக்டிவாகவும் சொல்லிக்கலாம். அந்த ரெஸ்பெக்டிவ்ல தான் இவங்க அவங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறது. அவங்கன்னும் போது அங்கேயும் அந்த அவங்களையுமே which is indicate of a group of people or either a elderly one அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அப்போ அவங்க அவங்க அப்படிங்கும் போது தான் இந்த இடத்துல இருப்பாங்களா அப்படிங்கிறதும் இருக்குது. ஸோ இங்கே இங்குக்கா அப்படிங்கிறது காரணம் வந்து அதுதான். நம்ம ஏன் மேம் நீங்கள் குரூப் ஆஃப் பீப்புள்னா அவர்கள் தானே இண்டிகேட் பண்ணீங்க, இங்கே அவங்கன்னு சொல்லிக்கிங்கன்னா so both can be used. அதை பேஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணணும், எண்டிங்கில் எழுதக்கூடிய விஷயங்களையும் நம்ம கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கான வேர்ப் ஃபார்ம் ஃபைன், ஃபவுண்ட், ஃபவுண்டுங்கிறத வச்சுட்டு நம்ம இன்றைக்கான சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்களுமே ஒரு டுவெண்ட்டி ஆர் டுவெண்ட்டி தேர்ட்டி அந்த மாதிரி சென்டென்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போங்க. ஸோ ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கிளாஸில் நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நம்மளோட இந்த therinthu kolvom செக்மெண்ட் மூலமா ஒவ்வொரு நாளும் நிறைய விஷயங்கள் வந்து கத்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாருங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். டெடி பேர் அப்படின்னு சொன்னதும் அந்த டெடி பொம்மை எல்லாருக்கும் ஞாபகம் வருதுல்ல. அடடா, எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஈவன் கேர்ள்ஸுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒன்றுனா இந்த டெடி பேரை தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த டெடி பேர் எப்படி உருவாச்சு? ஏன்னா அப்படி இருக்கக்கூடிய டெடி பேருக்கும் நம்ம ரியலாக பார்க்கக்கூடிய பேருக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். ஆனால் எப்படி இந்த டெடி பேர் உருவாச்சு அப்படின்றது என்னைக்காச்சும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா? இல்லை நீங்கள் எங்கேயாச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நைன்டீன் நாட் டூவில் டெடி ரோஸ்வெல் அப்படின்ற ஒருத்தர், அவர் ரொம்ப ரொம்ப பாப்புலரான ஒரு கைன்னு வச்சுக்கோங்க. அரசாங்கமே கிட்டத்தட்ட அவருடைய கையில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான நபர். அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு நாள் அது வேட்டையாடுறதுக்காக போயிருக்காரு, ஏதாவது ஒரு விலங்கு மாட்டோன்னு. ஆனால் அவர் நேரம் பார்த்து எந்த விலங்கும் மாட்டல. எந்த கரடியெல்லாம் மாட்டுதோ அதெல்லாம் ஷூட் பண்ணி பார்க்குறாரு, எல்லாமே மிஸ் ஆயிடுச்சு. அந்த குட்டி கரடி இவங்களை பார்த்து ஓடி ஒளிஞ்சதும் பேசாமல் இதை வேட்டையாடிட்டு நம்ம வேட்டையாடணும்னு சொல்லிடலாமா அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணாங்க. பட் அதுக்கு டெடி ரோஸ்வெல் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் வேட்டையாடினா மட்டும்தான் நான் வேட்டையாடணும்னு சொல்லுவேன் அப்படின்னு. ஸோ இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அப்போ மீடியாவில் சென்சேஷனாக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அந்த டெடி ரோஸ்வெல் அங்கே இருக்கிற மாதிரியும் பக்கத்தில் அவங்களுடைய ஆள் அந்த டெடி பேரை கயிறு போட்டு இழுக்கிற மாதிரியும் நிறைய இமேஜின் பண்ணி வரைய ஆரம்பிச்சாங்க. அது அப்போ இருந்து நிறைய பேப்பர் மீடியாவில் பப்ளிஷும் ஆச்சு. இதை பார்த்ததுக்கு அப்புறமா சாக்லேட் கேண்டி இதெல்லாம் சேல் பண்ணுற ஒருத்தர் பேசாமல் இது ரொம்ப அழகாக இருக்குது, இதை வச்சு நம்ம இவங்களே பிராண்டாக பண்ணி வித்துட்டா என்ன அப்படின்னு சொல்லி அழகாக காட்டன்லாம் வச்சு அங்கே என்ன டெடி பேர் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சோ, அதாவது நான் சொல்கிற மாதிரி அந்த கரடி பொம்மையாக வரைஞ்சிருந்தது எப்படி ஃபேமஸ் ஆச்சோ அதே மாதிரியான ஒரு பொம்மையை பண்ணி அப்படியே அவங்களுடைய கேண்டி ஷாப்பில் வச்சுட்டாங்க. அதுக்கு பேரே டெடிஸ் பேர் அப்படின்னு வச்சுட்டாங்க. அதுலேருந்து தான் இது டெடி பேராக மாற ஆரம்பிச்சது. அந்த டெடிஸோடைய பேர் அதுக்கப்புறமா பெரிய அளவில் ஒரு மாற்றம் அடைஞ்சு நிறைய கம்பெனிஸ் அதை அப்படியே அவங்களுடைய பிஸ்னஸாக டேக் ஓவர் பண்ணி புதுசு புதுசுன்னு அழகாக டெடி பேர்ஸை பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா அதோடைய சேல் வேர்ல்டு வைடாச்சு, உங்களுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை. இது வரைக்கும் ரெக்கார்டான சவுண்ட்ஸ்லேயே எது ரொம்ப பெருசாக ரெக்கார்டாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? எல்லாரும் வீட்டில் ஒன்று எங்கள் அம்மா கத்துறதா இல்லை என் ஒய்ஃப் கத்துறதா அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. பட் அதெல்லாத்த விட இந்த உலகத்தையே உலுக்கி போட்ட ஒரு சவுண்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த சவுண்டுனால நிறைய பேருக்கு இயர் லாஸ் ஆகிறதுக்கு கூட சான்சஸ் இருந்துச்சு. அந்த அளவுக்கான ஒரு பெரிய சவுண்டு தான் இந்தோனேஷியாவில் கிரியேட் ஆச்சு. இந்த இன்சிடென்ட் நடந்ததோ எயிட்டீன் எயிட்டி த்ரீல. அந்த டைமில் இந்தோனேஷியாவில் ஒரு பெரிய பிளாஸ்ட் அப்படின்றதுனால அங்கே இருந்த அந்த சவுண்டு ஃபிஃப்டி மைல்ஸ் சீஷோர்லேருந்து தள்ளி இருந்த எல்லாருக்குமே காது வலி, தலைவலி, ஈவன் நிறைய பேருக்கு டெஃப்னஸே ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது இல்லாமல் மூவாயிரம் மைல் நாலாயிரம் மைல் தள்ளி இருந்தவங்களுக்கு கூட இந்த சவுண்டு பெருசாக தான் கேட்டிருக்கு, ஏதோ பக்கத்தில் நடந்த மாதிரி கேட்டிருக்கான். அதை தாண்டி போனவங்க எல்லாருக்குமே பத்தாயிரம் மைல் பதினஞ்சாயிரம் மைல் இப்படி தள்ளி போன எல்லாருக்குமே இந்த சவுண்டு கேட்க தான் செஞ்சிருக்கு அப்படின்றத சொல்கிறாங்க. ஈவன் இந்த உலகமே ஒரு ஆடு ஆடிருச்சு அப்படின்ற லெவலுக்கு அந்த இடத்துல ஒரு பெரிய பிளாஸ்ட் சவுண்ட் கேட்டிருக்கு. அந்த சவுண்டை நம்ம ரெக்கார்ட் பண்ணி கேட்டோம் அப்படின்னா அந்த அளவுக்கு பெரிய இம்பேக்ட்லாம் இருக்காது. ஆனால் ரியலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண நிறைய பேர் அந்த சவுண்ட் ரொம்ப டெரிபிளாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நம்ம மூதாதையர்கள் யூஸ் பண்ண இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில், அதாவது சவுண்டு ஏதாவது ஒன்று எழுப்பணும், அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணும் அப்படின்னு சொல்லி பயங்கர தீவிரமாக பண்ணியிருப்பாங்க இல்லையா? அதில் ஒரு விஷயம் கரடியோடைய எலும்பை வச்சு பண்ண ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தான். ஈவன் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை எப்போ கூட ட்ரை பண்ணாங்க, அது நல்லா தான் ஒர்க் அவுட் ஆச்சு. அதுதான் சயின்டிஃபிக்கலி மேபி ஒரு ஃபஸ்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருக்குமோ அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேருக்கு சந்தேகம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அதை ரொம்ப துல்லியமாக பண்ணியிருப்பாங்க. கரெக்டான வரிசையில் கரெக்டாக நம்மளுடைய வாய் வைக்கிற மாதிரி அதுக்கேற்ற மாதிரியான ஹோல்ஸ், அது எப்படி சவுண்டை ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படின்னு. ஈவன் அந்த மாதிரியான போன்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருந்தது என்னென்னா, போன்ஸ் எல்லாம் தனியாக எடுத்து அதை அழகாக ஷேப் பண்ணி அதுக்கப்புறமா அதை ரீயூஸ் பண்ணுற மாதிரி தான் ரெடி பண்ணியிருந்தாங்க. ஈவன் அவங்க எழுப்பின சவுண்டுக்கும் இப்போ உருவாக்குன அதே மாதிரியான இன்ஸ்ட்ருமெண்ட்டோடைய சவுண்டுக்கும் வித்தியாசம் எங்கே இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்ச போது கூட அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில் நிறையா அந்த ஹைனாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மிருகம் அந்த கரடியை கடிச்சிருச்சுன்னா அதில் வந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன பிரேக்னால, எலும்பு பிரேக்னால அந்த சவுண்டில் மேசிவ் டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்றதையும் கண்டுபிடிச்சிருந்தாங்க. ஸோ கரடியோடைய எலும்புலேருந்து கண்டுபிடிச்ச இன்ஸ்ட்ருமெண்ட்டை அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அது வெறும் இசையாக இல்லாமல் அது ஒரு பெரிய நோட்டிஃபிகேஷனாகவே அந்த காலத்தில் இருந்திருக்கு. மூவிஸில் அனிமேஷன்ஸ்லாம் நம்ம பார்க்குற மாதிரி ரெயின் ட்ராப்ஸ் இருக்குல்ல, மழை துளிகள், அதெல்லாம் அந்த ட்ராப் மாதிரியான இருக்கிற ஷேப்லேயே இருக்காது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. மோரோவர் ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும், இல்லை ஹாம்பர்கர் ஷேப்பில் இருக்கும். அதாவது கொஞ்சம் அந்த ரவுண்டை ஸ்குவீஸ் பண்ணால் என்ன மாதிரி இருக்கும் அந்த மாதிரியான ஷேப்பில் தான் இருக்குமே தவிர்த்து நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த ட்ராப் ஷேப்பில் இருக்காது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ட்ராப் ஷேப்பில் இருக்கிறது அப்படின்றது மோர் ஓவர் நம்ம பார்க்கக்கூடிய அந்த பைப்லேருந்து ஒரு லீக் ஆகக்கூடிய தண்ணி இதெல்லாம் ட்ராப்பில் இருக்கும். ஏன்னா அங்கேருந்து ஒரு சக்ஷன் இருக்குது, அதுக்கப்புறமா கீழே கிராவிட்டி இருக்குது, அந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸுக்காக அது அப்படிப்பட்ட ஒரு ஷேப்பை கிரியேட் பண்ணுது. ஆனால் மலைத்துளிகள் பெருசாக ரவுண்டாக தான் இருக்கும். அதே மாதிரியான சீக்வன்ஸ் எங்கேயாச்சும் அதிகமாக நடந்துச்சுன்னா, அந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸாக இருக்கட்டும் இல்லை காற்றாக இருக்கட்டும், அது அதிகமாக நடந்துச்சுன்னா மேபி உங்களுக்கு அந்த ரவுண்ட் ஷேப் இல்லாமல் ட்ராப் ஷேப் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. யூனிகார்ன் அப்படின்னு சொல்லும்போதே அது ஒரு யூனிக்கானது. ஆக்சுவலாக அப்படி ஒரு விஷயமே இல்லைனாலும் மனிதர்களுடைய கற்பனையால் உருவாக்கப்பட்டது தான் அந்த யூனிகார்ன் அப்படின்னு சொல்லலாம். அந்த யூனிகார்ன் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஈவன் நிறைய புராணங்களில் கூட அந்த யூனிகார்ன் இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு ரிலீஜியஸில் ஒவ்வொரு மாதிரி நம்பப்படுது. அந்த யூனிகார்னை ஒரு கண்ட்ரியோடைய நேஷ்னல் அனிமலாக இப்போ வரைக்கும் வச்சுருக்காங்க. அதுதான் ஸ்காட்லாண்ட். ஸ்காட்லாண்டோடைய நேஷ்னல் அனிமல் எது அப்படின்னு கேட்டால் யூனிகார்ன்னு சொல்லுவாங்க. ரொம்பவே யூனிக்காக இருக்குல்ல. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
Finally நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.